வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம வாரன் பஃபெட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், பஃபெட் தாத்தாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். 2 நாளாக பல விஷயங்கள் நம்ம பஃபெட் தாத்தாட்டேன்னு கற்றுட்ருக்கோம். சில விஷயங்கள் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட பேசியிருப்பேன், ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். பட் இது புது வருஷம், பணம் சேர்க்கணும், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும். நான் உங்களுக்கு பல தடவை சொன்ன மாதிரி பணம் நம்ம கட்டத்தெல்லாம் தீக்காது, ஆனால் பணம் சந்தோஷத்தையும் வாங்காது. ஆனால் பல கஷ்டங்களை கஷ்டமாக இல்லாமல் சுகமாக முடிக்கிறதுக்கு பணம் ரொம்ப தேவை. அதனால் நம்ம பணம் நம்மகிட்ட இருக்கணும். பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்க. பணம் நீங்கள் பணத்தை இருந்தீங்கன்னா உலகத்துக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு சொசைட்டியில் ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும். பணக்காரன்னு இல்லாமல் கஷ்டப்பட்டீங்கன்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி சொந்த பந்தமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம பணங்கிறத ஓரளவு சேர்க்கணும். அதை பற்றி 2 நாளாக நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். பல ஐடியாக்கள் தாத்தா கொடுத்துருக்காரு. அந்த தாத்தாவோட ஐடியாவை நம்ம உள்வாங்குவோம் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். இப்போ $100 பில்லியன் மேலே கொடுத்தப்புறம் கூட தாத்தாட்ட இன்றைக்கும் $115 பில்லியன் இருக்குது. அதனால் சிம்பிளான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணால் நம்மளும் பெரிய ஆளாகலாங்கிறத தாத்தா நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. 2 நாளைக்கு நம்ம என்னெல்லாம் சிம்பிள் ஸ்டெப்ஸு அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. இன்றைக்கி கடைசி நாள், நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸை கற்றுப்போம். என்ன ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு ட்ராக் பண்ணுங்கிறார். இந்த ட்ராக் பண்ணுறதுங்கிறதுனா என்ன அர்த்தம்? எந்தெந்த பணத்தை எங்கே செலவு பண்ணுறீங்கன்னு. இதை வந்து நான் ஒரு வீடியோவாக முதல்ல இமானுவலோட போடும்போது கெக்கபூ அப்படிங்கிற கான்செப்டாக உங்களுக்கு சொன்னேன். கெக்கபூங்கிறது ஒரு ஜாப்பனீஸ் கான்செப்ட். அது என்னென்னா, என்ன பட்ஜெட்டை முன்னாடியே எழுதிடுறது. இந்த வாரம் நான் என்ன செலவு பண்ண போகிறேன், இந்த மாதம் நான் என்ன செலவு பண்ண போகிறேன், இந்த குவார்ட்டர் என்ன செலவு பண்ண போகிறேன், இந்த ஆண்டுக்கு என்னெல்லாம் செலவு இருக்குதுன்னு. சில இன்சூரன்ஸ் ப்ரீமியம் மாதம் இருக்கும், குவார்ட்டர் இருக்கும், ஆண்டு இருக்கும். அது மாதிரி அங்கங்கே நீங்கள் என்ட்ரி போட்டலாம். வெக்கேஷன் போகிறதுங்கிறது ஆனுவலாக போவீங்களா, குவார்ட்டர்லியாக போவீங்களா, இயர்லியாக போவீங்கிறது அங்கங்கே பிளானில் ஃபில் பண்ணிடலாம். ஸோ உங்கள் பிளானெல்லாம் கம்ப்ளீட்டாக கெக்கேபு மூலமாக அந்த புஸ்தகத்தை நீங்கள் நெட்டில் பார்த்து வாங்கினீங்கன்னா ஒரு பிளான் பண்ணிடலாம். ஒன்ஸ் இந்த பட்ஜெட்டை இயர் பிகினிங்லேயே இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு வீக்லேயே பிளான் பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷம் செலவு எவ்வளோன்னு தெரியும். அப்ராக்சிமேட்டாக இதே ஜாபில் இருந்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ இன்கம்னு தெரியும். மார்ச் மாதத்தில் எவ்வளோ இன்சென்டிவ் வருதுங்கிறது ரஃபாக நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி எதாவது ஃபெஸ்டிவல் போனஸ் கிடைக்குமான்னு கூட நம்மளுக்கு தெரியும். வரவு செலவு கணக்கை ஒரு மாதிரி கிளியராக பிளான் பண்ணிடலாம்.
சரி சார், வரவு செலவு க்ளீனாக பேக் பண்ணிட்டோம்னா அடுத்தது என்ன? அப்போது ஒரு ஒரு மாதமும் நம்ம ஸ்பெண்டிங் ஜார் வச்சுருப்போம். அந்த ஸ்பெண்டிங் ஜாரில் தான் இந்த பணம் இருக்கும். அந்த ஸ்பெண்டிங் ஜார் வந்து நெட்லேயும் இருக்கலாம், ஆன்லைனாகவும் இருக்கலாம், இல்லை ஃபிசிக்கலாகவும் இருக்கலாம், சாய்ஸ் உங்களுது. அப்போ எந்தெந்த பட்ஜெட்டையும் நீங்கள் போட்ட பட்ஜெட்டையும் செலவு பண்ணுற பணத்தையும் வாரத்துக்கு ஒரு நாளோ 15 நாளைக்கு ஒரு நாளோ மாதத்துக்கு ஒரு நாளுக்கோ நீங்கள் வேல்யூ பண்ணணும். செலவு பண்ணுறச்ச எங்கேருந்து எடுத்து செலவு பண்ணுறீங்க, எந்த அக்கௌண்ட்டில் போடுறீங்க அப்படிங்கிறது தெரியணும். ஸோ கரெக்டாக ஒரு மாதம் கடைசியில் நான் வாரம் இவ்வளோ செலவாகும்னு பட்ஜெட் போட்டேன், எவ்வளோ செலவாச்சு, மாதத்துக்கு இவ்வளோ செலவாகும்னு நினச்சேன், இவ்வளோ பட்ஜெட் என்னாச்சு, குவார்ட்டர்லி செலவு என்னாச்சு, கரெக்டாக மேட்ச் பண்ணேன்னா, ஆனுவல் செலவு என்னாச்சு மேட்ச் பண்ணேன்னா, இது மாதிரி இருக்கும்போது உங்களால் பல விஷயங்கள் பண்ண முடியும். சில செலவுகளை கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ண முடியும். அது எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பணம் சேவிங்ஸ். இப்போ தம் அடிப்பீங்கன்னா எவ்வளோ பணம் தம் அடிக்கிறதுக்காக நம்ம செலவு பண்ணுறோன்னு நீங்கள் கணக்கு போட்டு பார்த்து ஐயோ இவ்வளோ போகுதேன்னு நினச்சிங்கன்னா தம்மை விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தம்மோட செலவு டப்புன்னு ஏறும். ஒரு நாளைக்கு 10 தம் அடித்தாங்கன்னா 180லேருந்து 200 ரூபா ஆகும். 30 நாளைக்கு 6000 ரூபா தம்முன்னா 6000 ரூபாய்க்கு எவ்வளோ ஐடிசி வாங்கலாம் நீங்களே பாருங்கள். தம் அடித்து தம் அடிக்கிற கம்பெனியை வாங்குங்க, எவ்வளோ சேவிங்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். அதனால் சில எக்ஸ்பென்சஸை கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ண முடியும், சில எக்ஸ்பென்சஸை ரெடியூஸ் பண்ண முடியும். நான் இப்போ சொன்ன மாதிரி, நேற்று சொன்ன மாதிரி 4 பேர் சேர்ந்து சாமான் வாங்கினீங்கன்னா சாமான் செலவு குறையும். பெரிய பிராண்டுக்கு பதிலாக எல்லோரும் சேர்ந்து துணி வாங்கினீங்கன்னா பெரிய பிராண்டும் கிடைக்கும், செலவும் கிடைக்கும்னு. ஸோ எப்படி வரும்? இது மாதிரி ஸ்குவீஸ் பண்ணுறச்ச தான் எஸ்பெஷலி லேடிஸ் ஆஃப் the ஹவுஸுக்கு ஒரு பெரிய பணம் கையில் மிக்கும். ஸோ பணத்தோட செலவை நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி கெக்கபூ வச்சு பண்ணுறீங்களோ இல்லை சாதாரணமாக பண்ணுறீங்களோ ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக கிடைக்கும். ஸோ இது first step. Additional savings generate பண்ணுறதுக்கு எஸ்பெஷலி ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கு இது ஒரு பெரிய பாடம். அடுத்தது பையிங் குவாலிட்டி not quantity. எதை பார்த்தாலும் நிறைய பேர் நான் பார்க்குறவங்க சீப்பாக வாங்கணும்னு பார்த்து சீப்பஸ்ட்டு ப்ராடக்ட் வாங்குவாங்க. நம்மகிட்ட காசு இருந்தால் நம்ம நார்மலாக காஸ்ட்லியான ப்ராடக்ட் தான் வாங்கணும், ஹை குவாலிட்டி ப்ராடக்ட் வாங்கணும். காஸ்ட்லியான ப்ராடக்ட்னால் சும்மா பணத்தை கொடுத்துட்டு ஒன்றும் வராமல் போகக்கூடாது, இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும். ஆனால் அதே டைமில் டிவி வாங்குறத, சைனா டிவி வாங்குறதா ஜப்பான் டிவி வாங்குறதுனா நார்மல் ரூல் என்ன, Japan TV better quality than China TV. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா பழக்கினதுலேருந்து நாங்கள் சோனி டிவி தான் வாங்குறது. So high quality. இது வரைக்கும் ஒரு சோனி டிவி எங்கள் அப்பா பல டிவியை கொடுத்துருந்தா கூட இது வரைக்கும் ஒரு சோனி டிவி வேலை செய்யலை, கெட்டு போயிடுச்சுன்னு வராது.
ஆனால் மற்ற டிவியில் வரும். ஸோ வாங்கிறது ஹை குவாலிட்டி ப்ராடக்டாக வாங்கினா டெஃபினட்டாக உங்களுக்கு அதோட யூட்டிலிட்டி கேரண்டீடு. 10 வருஷம் ஒரு சோனி டிவி நம்மகிட்ட இருந்ததுன்னா, பிராவியா மாதிரி ஒரு சோனி டிவி இருந்தால் நம்ம புது டிவி வாங்க மாட்டோம், அதனால மிச்சம். அது மாதிரி ஃபோனு, காரு இது மாதிரி இருக்கிறதெல்லாம் தெரிஞ்ச பேர் வாங்கின பிராண்டில் வாங்கியிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு சேவ் ஆகும். முக்கால்வாசி நேரம் நம்ம வாங்குறச்ச சீப்பஸ்ட்டு ப்ராடக்டாக வாங்கிட்டிங்கன்னா அது கெட்டு போயிடுச்சுன்னா, ஒரு ஃபோன் இப்போ நீங்கள் சாதா ஃபோனு சைனா ஃபோன் கெட்டு போயிடுச்சுன்னா ரெண்டாவது சைனா ஃபோன் வாங்குற மாதிரி ஆகிடும். அந்த ஒரு வருஷத்தில் ஒரு பெரிய பிராண்டு ஃபோன் கரெக்டாக வாங்கியிருந்தீங்கன்னா அதே செலவாயிருக்கும். 2 வாட்டி ஃபோன் வாங்குறது செலவு ஜாஸ்தி. இது ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ குவாலிட்டி ஓவர் குவான்டிட்டி அப்படின்னு பஃபட் சொல்கிறாரு. ஸோ ஹை குவாலிட்டி ஸ்டஃப்பை நீங்கள் வாங்கணுங்கிறது அவரோட அறிவுரை. அதனால் you should look at quality, not quantity. சீப்பாக இருக்குன்னு சைனா ப்ராடக்டை வாங்கிடாதீங்க. கொஞ்சம் காசாக போனாலும் ஜாப்பனீஸ் ப்ராடக்ட் வாங்கினா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த ப்ராடக்ட் வரும் அப்படின்னு தாத்தா சொல்லி கொடுக்குறாரு. அடுத்த விஷயம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, செல்ஃப் ரிலையன்ஸ், தன் கையே தனக்கு உதவி. அதனால் பல ஸ்கில்களை நம்ம கற்றுக்கிட்டோன்னா அந்த ஸ்கில்களை நம்மளே யூஸ் பண்ணோன்னா நம்ம பெட்டராக முடிச்சிடலாம். முக்கால்வாசி பேர் நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன கார்பென்ட்ரி ஒர்க்கு, சின்ன சின்ன ப்ளம்பிங் ஒர்க்கு, சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை நீங்களே முடிச்சிடலாம். ஒரு ஒரு வாட்டியும் ப்ளம்பரோ எலக்ட்ரீஷியனோ கார்பெண்டரோ கூப்பிட வேண்டாம். இது நம்மளுக்கு ஒர்க் ஷாப் ப்ராக்டிஸ்ன்னு ஃபஸ்ட் இயர்லேயே சொல்லி கொடுப்பாங்க. நம்ம அதை உள்வாங்கி கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணோன்னா அந்த ஸ்கில் டெவலப் ஆகும். அந்த ஸ்கில் டெவலப் ஆச்சுன்னா செலவு கம்மியாகும். இது மாதிரி பல ஸ்கில்களை நம்ம டெவலப் பண்ணி நம்ம செலவை குறைக்கலாம். இது ஒரு பெரிய அட்வான்டேஜு. அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஜெனராசிட்டி. ஜெனராசிட்டினா ஜெனரஸாக இருக்கிறது. அதாவது மற்றவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தாராள மனமாக இருந்து டொனேஷன் கொடுக்கறது. இது ரொம்ப முக்கியம். மற்றவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரீயாக படிக்க வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அது மாதிரி நம்மளுக்கு மேலேயும் நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளோட பெட்டராக இருக்கிறவங்க பார்த்து பெருமூச்சு விடுவோம். இந்த பெருமூச்சை விடாமல் நம்மளோட கீழே இருக்கிறவங்கள யோசிங்க. ஒரு இடத்த ஒருத்தர் சொல்லுவார், நான் கடவுள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது தான் எனக்கு ஷூ செருப்பு வாங்க காசு கொடுக்கலன்னு. Till I saw a man who had no feet. நான் ஒரு மனிதரை பார்த்தேன், அவனுக்கு காலே இல்லை. அப்போ நம்ம எவ்வளோ சீப்பாக பிஹேவ் பண்ணுறோங்கிறது எனக்கு புரிஞ்சுதுன்னு. அதனால் நன்றி சொல்லவும் கற்றுக்கணும். உங்களுக்கு என்ன கையில் இருக்கோ அதுக்கு என்றைக்காவது நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா? நம்ம நன்றி சொல்ல மாட்டோம். நம்ம பறக்கிறத பிடிக்கணும்னு பார்ப்போமே தவிர கையில் இருக்கிறதுக்கு கடவுள் கரெக்டாக கொடுத்துருக்கான்னு நம்ம நன்றி சொல்ல மாட்டோம்.
நன்றி சொல்கிறது கிராட்டிடியூடோட எக்ஸ்பிரஷன். தாராளமாக நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்கள், இதுவே நல்லது அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.